நமக்கு வந்துட்டு ஏற்கனவே ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு அதிகாரம் இருக்குது, ஒரு தெரிந்த ஒரு நிலை இருக்குது, ஒரு பணமும் இருக்குது. அப்படின்னும் போது நாம் ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு கட்டத்தில் வந்துட்டு அந்த ஊர்லேருந்து நாம் வந்துட்டு புலம்பெயர்ந்து வேற ஒரு இடத்துக்கு போகிறோன்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுடைய கான்டாக்ட்ஸு, நம்மளுடைய செல்வாக்கு எல்லாத்தையும் ஒன்று அங்கேருந்து பிச்சுக்கிட்டு அந்த ஊர் அடுத்த ஊருக்கு மாறிடுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? நம்மளோட அண்ணனோ தம்பியோ நமக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நண்பனையோ நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த இடத்துல கொண்டுட்டு வந்து உட்கார வச்சு, டேய் நான் இத்தனை வருஷமாக 20-30 வருஷமாக ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டேன், ஒரு மிகப்பெரிய கான்டாக்ட்ஸ் இருக்குது, ஒரு செல்வாக்கு இருக்குது, ஒரு பணமும் இருக்குது, நீ அதை ஹேண்டில் பண்ணுன்னு சொல்லி நம்ம மடைமாற்றி விட்டுட்டு போவோம். அப்படி ஒரு நிறுவனமாக தான் Dawn Pictures இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கலக்கம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது எல்லாருக்கும். ஏன்னா ரெட் ஜெயண்ட்டை தாண்டி இவங்க வராங்க, இப்போ இவங்களுடைய படங்கள் எல்லாமே டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ரெட் ஜெயண்ட் தான் பண்ணுறாங்கன்ற மாதிரியான ஒரு நிலை. இப்போ ரெட் ஜெயண்ட்டுங்கிறது வந்துட்டு ஏற்கனவே உதயநிதி அவர்கள் இருந்தார். இப்போ Dawn Pictures யார் அப்படின்னு சொல்லி நம்ம தேடி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது வந்துட்டு சேம் அதே கலைஞர் குடும்பத்திலிருந்து வரக்கூடிய ஒரு மனிதர், அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அதே கலைஞர் அவர்களுடைய வாரிசுகளாக வரக்கூடிய ஒருத்தவருடைய கணவர், அதாவது வந்துட்டு கலைஞர் அவர்களுடைய கொள்ளு பேத்தினுடைய கணவராக தான் இருக்கார் ஆகாஷ். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு புரியுது அந்த இடத்துலேருந்து வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட், ஒரு ஆளுமை, இதெல்லாம் தாண்டி ஒரு திறமையான மனிதராக இருந்திருக்கணும். எவ்வளோ ஆயிரம் கோடியை கொடுத்தாலும் வந்துட்டு மனுஷன் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி பர்ஃபெக்டாக வந்துட்டு படத்தை பண்ணிடுவாருங்கிற அந்த ஒரு திறமையும் நம்பிக்கையும் அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்கணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபண்டிங் வருது, இல்லை எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஆனால் இப்படி ஒரு விஷயம் வந்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப அழகாக தேவையில்லாமல் தண்டோரா தம்பட்டெல்லாம் போட்டு அடிச்சிக்காம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்லி இந்த பேக்ரவுண்டை வெளியில் காட்டிக்காமல் இவங்க வந்ததே என்னை பொறுத்த வரைக்கும் அழகு தான். டான்